மருத்துவமனையில் ஒரு பெண்மணி டியூட்டி செய்து கொண்டிருக்கும்போ மிக கொடிய காயம்பட்ட ஒருவனை அந்த மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருக்கு. இந்த பெண்மணி அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க பக்கத்தில் வரும்போது இந்த பெண்மணிக்கு தெரியுது, இவன் என் தாயையும் தகப்பனையும் கொலை பண்ணினவன், இப்ப ஈஸியா என் கையில மாட்டி இருக்கிறான், இப்ப நான் ஈஸியா அவனை கொல்ல முடியும். இந்த நர்ஸ் அவனை ஒரு சகோதரனை கவனிக்கிறது போல கவனித்து கொண்டாள். அவன் நன்றாய் குணமானான். நன்றாய் குணமான பின்பு அந்த பெண்மணிகிட்ட கேட்கிறான், இவ்வளவு பெரிய வாய்ப்பு கிடைச்சு நீ ஏன் என்ன கொல்லல? அந்த பெண்மணி சொன்னது, என்னை நேசிக்கிற ஆண்டவர் உன்னையும் நேசிக்கிறார். You are a soul. You are a soul. You are a soul. நீயும் ஒரு ஆத்துமா.